ஹாய் காய்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமைனால ஒரு கருஞ்சேவலை எடுத்து தந்தூரி போடலான்ற பிளானு. ஸோ அந்த முடிவு எடுத்து நம்மளும் வந்து சேவலை விரட்டி விரட்டி பிடிக்க ட்ரை பண்ணி கடைசி வரைக்கும் ரொம்ப கருஞ்சேவல் நம்மளை படாத பாடுபடுத்தி அங்கேயும் இங்கேயும் நல்லா அலைய விட்டுருச்சுங்க.
சின்ன சந்து இருந்தாலே சிட்டா பறந்து ஓடுவேன். திருநெல்வேலியிலேருந்து திருச்செந்தூர் வரைக்கும் காலை நீட்டி வச்சிருந்தா எப்படி ஓடாம இருப்பா இந்த கருஞ்சேவல் காத்தவராய. வணக்கம் மாமே.
தான் வந்து ஒரு ஃபன்னாக நிறைய ஃபன்ஸ் இதில் வந்து நிறைஞ்சிருக்கு. ஸோ கண்டிப்பான முறையில் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நல்லா உங்களுக்கு ஒரு என்டர்டெய்னிங்காக இருக்கும்னு நம்புகிறேன். ஓகேங்களா? சேவலை லாக் பண்ணி பிடிக்கும் போது என் மைண்டில் என்ன தோணுச்சுன்னா இதுதான் தோணுச்சு. ஒரு வழியாக பிடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ், கஷ்டப்பட்டு. இப்போ அது காலை கட்டி ஆகணும், இல்லைன்னா கண்டிப்பாக ஓடிரும். காலை கட்டலன்னா தப்பிச்சு ஓடிடுவான். நல்லா கட்டிக்கும். பெட்ட சேவல் நம்ம கட்டியாச்சு. இப்போ நேராக கசாப்பு கடைக்கு கூப்பிட்டு போயிட்டு நல்லா அங்கேயே அமௌண்ட் கொடுத்து, ஏன்னா நம்மகிட்ட கறி வெட்டுற கட்டையும் கிடையாது, கத்தியும் கிடையாது. அது செஞ்சோம்னா அது ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் ஆகும். ஸோ அதனால் கறி கடையில் கொடுத்து க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வந்து இன்றைக்கி தந்தூரி பண்ண போகிறோம். கறி கொஞ்சம் எக்ஸஸாக வந்துச்சுன்னா பிரியாணி. ஓகே, கிளம்பலாமா? இப்போ நம்ம கறி கடைக்கு வந்துட்டோம் பார்த்துக்கோங்க. ஸோ சேவல் உரிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்தாலும் உங்களுக்காக பண்ணித்தரேன்னு சொல்லி அவர் வாங்கி க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாப்புல.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது. என்ன மனுஷன்?
அவங்க கருஞ்சேவல் வந்து உரிக்கிறத பார்க்கும் போதே தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ ஹார்டாக அந்த ஸ்கின்னு இருக்குன்றது. ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டு தான் உரித்தாங்க. ஸோ என்கிட்ட வந்து வீட்டில் வந்து கட்டையும் இல்லை கத்தியும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் வந்து எனக்கு உரிச்சு பழக்கம் இல்லாதனால தான் நான் வந்து கறி கடைக்கே கொண்டு வந்துட்டேன். ஸோ இந்த வீடியோ மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்களும் இதை தெரிஞ்சுக்குவீங்க, எப்படி கருஞ்சேவலை வந்து உரிக்கிறது அப்படின்றத தெரிஞ்சுக்குவீங்கன்னு நம்புகிறேன். ஸோ நானும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இதை கருஞ்சேவலை உரித்து பார்க்குறேன். ஸோ மீட்லேருந்து எல்லாமே நல்ல பிளாக்கிஷாக இருக்குது. ஸோ எல்லாமே மெலனின் கண்டென்ட், ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, வேறு லெவலில் இருக்கும் டேஸ்ட்டு.
சேவலை உரித்து உள்ளே இருக்கக்கூடிய வேஸ்ட் எல்லாத்தையுமே எடுத்துட்டு ஸோ நல்லா கழுவி அடுத்து கட்டிங் பண்ண போகிறாங்க. தந்தூரி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து வச்சோம் அப்படின்னோம்னா உள்ளே வந்து வேகாமல் போயிடும். ஸோ அதனால் அதை நாலு பீஸாக போட்டுக்கலாம். ரெண்டு செஸ்ட்டு ரெண்டு லெக்குன்ற மாதிரி நம்ம வச்சோம்னா நல்லா உள்ளே வேகவும் செஞ்சிடும். ஏன்னா வந்து சேவல்ன்றனால கொஞ்சம் கறி வந்து கொஞ்சம் ஹார்டாகவே இருக்கும். ஸோ அதனால் நல்லா நம்ம வந்து நாலு பீஸாக எடுத்துக்கிட்டோம்னா நல்லா அதை ஈஸியாக வேக வைக்கிற மாதிரி இருக்கும். வெட்டின நாலு பீஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஆழமாக வந்து பார்த்திங்கன்னா கீறி விட்டுட்டோம்னா நல்லா மசாலா உள்ளே நல்லா இறங்கும். ஸோ நல்லா ஒரு டேஸ்ட், அந்த மசாலா வந்து கீழே விழாமல் நல்லா ஸ்டஃப் ஆகி உள்ளே நிற்கும். ஸோ அதுக்காக நல்லா கீறிக்கலாம் நம்ம. ஸோ மீட்டை பார்த்தாலே எப்படி எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குன்றது உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஸோ ஏன்னா நம்ம இது நம்ம பண்ணையில் மேய்ச்சல் முறையில், அதாவது பண்ணை முறை மேய்ச்சல் முறைன்னு சொல்லுவாங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மேய்ச்சல் முறையில் புல் அந்த மாதிரி வகைகளை சாப்பிட்டு வளர்ந்தது. ஸோ ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. ஸோ உங்களுக்கு சேவல் வேணும்னாலும் என்கிட்ட நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். ஆர்டர் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் உங்களுக்கு அனுப்பிச்சி விட்டுறலாம். ஸோ மீட்டை பார்த்தாலே தெரியும் பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த போனு மீட்டு எல்லாமே பிளாக்காக இருக்கும். ஸோ வேறு லெவலில் இருக்க போது டேஸ்ட்டு எப்படி இருக்குன்றதை நம்ம மசாலா எல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டு லாஸ்ட்டில் வீடியோ லாஸ்ட்லேயும் சொல்லிடலாம். கருஞ்சேவல் கருங்கோழி பெனிஃபிட்னு நம்ம கூகுளில் அடித்து பார்த்தாலே அவ்வளோ பெனிஃபிட்ஸ் வரும். ஆனால் மக்கள் இதை வந்து பார்த்திங்கன்னா பிளாக் மீட்டாக இருக்குது. ஸோ வந்து லெக்கான் நம்ம ப்ராய்லர் வாங்குறது வந்து பார்த்திங்கன்னா பிங்க் கலரில் இருக்கும் மீட்டு, இது வந்து பிளாக்காக இருக்குன்ற மாதிரி சமைக்கிறதுக்கு வந்து ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஐயப்படுறாங்க. அதே மாதிரி சாப்பிட்றதுக்கு ரொம்ப இது பண்ணுறாங்க. இதை விட ஒரு பெரிய மெடிசன் எதுவுமே கிடையாது மீட்டில். ஸோ அதை நீங்கள் க்ரோமில் சர்ச் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ அந்த கடையிலேருந்து எடுத்துகிட்டு வந்த க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்த சேவலை வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் இப்போ வீட்டில் வச்சு நம்ம மஞ்சப்பொடி எல்லாம் போட்டு ஊற வச்சுருந்தோம். ஸோ அதை இப்போ எடுத்து க்ளீன் பண்ணுறோம். ஸோ மீட்டை பார்த்தாலே தெரியுது பாருங்கள், எவ்வளோ வந்து ஒரு லைட்டாக ரெட்டிஷும் பிளாக்கிஷும் ஃபுல்லாக வந்து பிளாக்கும் ரெட்டும் கலந்த மாதிரி இருக்குது பாருங்க நல்லா. ஸோ எனக்கு வந்து கறி கழுவ தெரியாது. ஸோ அதனால் என் ஒய்ஃப் தான் கழுவிட்டு இருக்காங்க.
ம். ம். அதெல்லாம் கழுவ தெரியும். கழுவறதுக்கு சோம்பேறி.
ஆமாம், கழுவுறதுக்கு சோம்பேறி. உண்மையிலே கழுவ தெரியாதுமா. நான் கழுவுனா அப்புறம் மறுபடியும் உட்காந்து நீ ஒரு மணி நேரம் கழுவுவேன். ஸோ எங்கள் வீட்டில் மட்டும்தான் இல்லை, இது எங்கள் வீட்டில் மட்டும்தான் இப்படியா இல்லை எல்லார் வீட்லையும் அப்படியான்னு தெரில.
அது என்னவோ உண்மைதாங்க.
நான் பிளேட்டை கழுவி வச்சேன்னா என் ஒய்ஃபும் வந்து மறுபடியும் ரெண்டு மூணு தடவை பிளேட்டை கழுவி வைப்பாங்க. ஸோ இப்போ நான் கோழியை வந்து கழுவி வச்சேன்னு வச்சுக்கோங்களேன், மறுபடியும் இவங்க வந்து இது எப்படி இருக்குது அது அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறுபடியும் கழுவி வைப்பாங்க. ஸோ அதனால் அவங்களே கழுவ சொல்லிடுறது.
எல்லார் வீட்லயும் அப்படிதான். அது வந்து லேடீஸ்க்கு வந்து ஒரு திருப்தி.
ம் அப்போ நீங்களே கழுவிட வேண்டியதானே, எங்கிட்டயே வேலையை சொல்கிறீங்க.
அது வந்து நீங்க பண்ணுனா எங்களுக்கு ஒரு திருப்தி.
ஓ, ஆண்களை வேலை வாங்குவது பெண்களுக்கு ஒரு திருப்தி
அதானே உலக வழக்கம்.
எஸ், கரெக்ட்.
அப்படி சொல்கிறீங்க. அது சரி.
இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. நல்லா க்ளீன் பண்ணியாச்சு எல்லா பீஸையும் சூப்பராகிட்டு. இனி மசாலா தடவி வைக்க வேண்டியதுதான்.
அவரே கீரல் போட்டு கொடுத்துட்டாருண்ணே.
ம் அவரே கீரல் போட்டு கொடுத்துட்டாரு.
அவ்வளோதான். இப்போ ட்ரேயில் அழகாக வந்து கழுவி நம்ம வச்சிட்டோம். இப்போ என்ன பண்ணால் லெமன் வாட்டரில் வந்து இதை ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வைக்கணும் மசாலா தடவுறதுக்கு முன்னாடி. இப்போ நம்ம கழுவி வச்சிருக்கக்கூடிய சிக்கனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் லெமன் வெட்டிக்கலாம். ஸோ என்ன பண்ணுறோம்னா இதை அப்படியே ஸ்குவீஸ் பண்ணிடுறோம் நம்ம.
Squeeze of lemon.
எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கு.
ரெண்டு லெமனையும் போட்டுறணுமா?
ஆஃப் லெமன் போதுங்களா?
ஆஃப் லெமன் போதும்.
ஸோ ஓகே, இப்போ என்ன பண்ணுறோன்னா
பாக்கெட்.
அரை பாக்கெட் தயிர் போடவா? ஸோ இதோட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் பாக்கெட் தயிர் போட்டுக்கலாம். ஸோ இது எதுக்கு பண்ணுறோம்னா சாப்பிடும்போது தந்தூரியை பொறுத்த வரைக்கும் லைட்டாக ஒரு லெமன் டேஸ்ட்டு கிடைக்கும் நம்மளுக்கு. ஸோ அதுக்காக தான். ஸோ இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம கோழிக்கு மசாஜ் போட்டுட்ருக்கோம் நம்ம இப்போ. சாரி, சேவலுக்கு.
ஈரல்.
ஈரலில் கண்ணா இருக்கியாம்மா நீ?
ஈரல் எனக்கு ஃபேவரட்.
சார் நம்ம வீடியோலாம் அப்படி சொல்லுவோமா? உங்கள் அப்பா பிடிக்குன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் அம்மா பிடிக்குன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அப்படி சொல்லுமா?
ஃபேமிலி பிடிக்கும்னா ஷேர் பண்ணுங்க.
ஃபேமிலி பிடிக்குன்னா ஷேர் பண்ணுங்கள்.
மேலே ஃபுல்லாக தேய்ச்சாச்சு.
ஓகே, இங்கே நல்லா மசாஜ் பண்ணியாச்சு ஒரு மூணு பீஸுக்கு. அடுத்தடுத்து மசாஜ் நல்லா தயிர்லாம் நல்லா இதில் ஸ்டஃப் பண்ணிக்கணும். அப்படின்னா தான் நல்லா வந்து அந்த ஒரு லெமன் டேஸ்ட்டு ஏறும்.
karunkoli வந்து எவ்வளோ அழகாக அந்த பிளாக் கலரில் இருக்குது, ஒரிஜினலுங்கிறத காட்டுது பார்த்தீங்களா?
ஒரிஜினல் karunkoli
நிறைய இடத்துல ஃபேக்கு வச்சுருக்காங்கல்லண்ணா.
அது கிராஸ் ப்ரீடுமா, ஒவ்வொரு இதை பொறுத்து கிராஸ் ப்ரீட் இருக்கும்.
ம்
ஸோ ஓகே, இப்போ நல்லா நம்ம வந்து கோழிக்கு மசாஜை போட்டு முடிச்சாச்சு. ஸோ அடுத்து மசாலா வந்து நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு இப்போ ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து நம்ம ஊற வைக்கணும். இதில் ஊற வச்சா தான் அந்த லெமன் டேஸ்ட் ஏறும்.
அரை மணி நேரம் கழிச்சு.
தந்தூரி பண்ணுறதுக்கு நம்மளுக்கு தேவையான பொருட்கள் வந்து பேக்கர்ஸ் தந்தூரி மசாலா அதை எடுத்துக்கிடுதேன். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுக்கிடுதேன். அப்புறம் ஒரு எக் எடுத்து வச்சுக்கிடுதேன். அப்புறம் காஷ்மீரி சில்லி சும்மா கலருக்காக அது கொஞ்சம் எடுத்துக்கிடுதேன். அப்புறம் சிந்து சிக்கன் பொடி, இது வந்து நாங்கள் யூஸ் பண்ணுறது, சும்மா இதுக்காக போடுறதுக்காக சிந்து சிக்கன் பொடி ஒன்று எடுத்துக்கிடுதேன். அப்புறம் தயிர், அப்புறம் லெமன் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ஆயில் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் பட்ரு கொஞ்சம். இப்படி இப்போ வந்து எப்படி மிக்ஸ் பண்ணலாங்கிறத நம்ம பார்ப்போம் வீடியோவில். பேக்கர்ஸ் மசாலா கொஞ்சம் தட்டிக்கிறேன். இப்போ நான் வீடியோவில் காமிச்ச இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே எக்கு பட்டர் எல்லாம் சேர்த்து தந்தூரி மசாலா மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிடலாம். இப்போ நம்ம இந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற மசாலாவை கருங்கோழியில் வந்து நல்லா அப்ளை பண்ணி அதுக்கு நல்லா மசாஜ் கொடுத்து வச்சுக்கிடலாம். ஓகேவா? ஒவ்வொரு பீஸ்க்காக நல்லா மசாஜ் கொடுத்துக்கலாம். ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் மசாஜ் பண்ணிக்கலாம். ஓகே, நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம்.
கீரி இருக்க கேப்லாம் நல்லா இது பண்ணிடுமா?
ஆ இல்லை, இது வந்து செகண்ட் கோட்டிங் கொடுக்கறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்ல,
ம்
மச்சா இருந்துச்சுன்னா.
செகண்ட் கோட்டிங்லாம் பண்ணலாம்ல.
ஆமாம், கொஞ்சம் நல்லா காய வச்சு நம்ம செகண்ட் கோட்டிங் மிச்சம் மசாலா இருந்துச்சுன்னா செகண்ட் கோட்டிங் கொடுத்துக்கலாம். இன்னும் அப்படியே காய காய சூப்பராக இருக்கும்.
ம் மூஞ்சியில் போடுற மேக்கப் மாதிரிலாம் சொல்கிறீங்க, ஃபஸ்ட்டு கோட்டிங் செகண்ட் கோட்டிங்னு.
எல்லாமே மேக்கப் தானே. கடுக்கிற கழுத்து பீஸு, ஈரல், மாங்காய் எல்லாமே மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலா அப்ளை பண்ண கருங்கோழியை வந்து ஃப்ரிட்ஜில் த்ரீ ஹவர்ஸ் வந்து நம்ம ஊற வச்சிடலாம்.
ஓகே, இப்போ நம்ம ஊற வச்ச கருசேவல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நல்லா வந்து மசாலா எல்லாம் இறங்கிருச்சு. இப்போ நம்ம அதுக்கு முன்னாடி வந்து அடுப்பை வந்து நம்ம பற்ற வைக்கணும். ஸோ அடுப்பு பற்ற வச்சிடலாமா?
நாங்கெல்லாம் கருணையோட பார்த்தா கற்பூரம் எரியும், கொடூரமா பார்த்தோம்னா குடிசை எரியும்டா.
ஓகே, இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சாச்சு. ஸோ அது நல்லா ஹீட் ஏறுற வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நல்லா வந்து அதை எரிய வைக்கணும். சார்கோல் வந்து நல்லா பிடிக்கணும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நெருப்பு அனல் பறக்க ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து சிக்கன் ஊற வச்ச சிக்கனை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதில் வச்சிடலாம். ஸோ அந்த ஊற வச்ச சிக்கன் இந்த இருக்கு பாருங்கள். ஸோ அதை நேராக நம்ம அடுப்பில் வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகே, இந்த பட்டர்ஃப்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பவுல் இந்த மாதிரி போட்டுக்கலாம். அதை மெல்ட் பண்ணணும் கண்டிப்பான முறையில். ஸோ அதனால் நம்ம இதில் ஒரு ரெண்டு நிமிஷம் இதில் வச்சுக்கலாம். ஓகே, இப்போ நம்ம வச்ச பட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இப்போ வந்து நல்லா வந்து மெல்ட் ஆயிடுச்சு. ஸோ இதை சைடில் இப்படி வச்சுக்குவோம் நம்ம. ஸோ இதுக்கு நமக்கு தேவை ஒரு ரப்பர் பீஸ் மாதிரி ஒன்று வச்சுக்கலாம் அப்ளை பண்ணும்போது. ஓகே, ஸோ இப்போ இதுக்கு நம்ம ஒரு ஸ்டாண்ட் மாதிரி எடுத்துருக்கோம். பாரு பாருங்க, இதான் அந்த ஸ்டாண்ட், தந்தூரி ஸ்டாண்ட். ஸோ இதெல்லாம் தான் வந்து கடையில் வந்து பார்த்தீங்கன்னா பார்பிக்யூ பிபிக்யூன்னு சொல்லுவாங்க ஷார்ட்டாக, அதெல்லாம் பண்ணுவாங்க. ஸோ இதே நம்ம எடுத்துக்கிட்டோம். இது நல்லா குவாலிட்டியானது. ஸோ ரெண்டு நிமிஷம் இதில் இப்படி வச்சுக்கலாம் நம்ம. ஸோ ஓகே, இப்போ அந்த மேலே வச்சுருக்கக்கூடிய கிரில்லை வந்து பார்த்தோம்னா நம்ம பட்டரை நல்லா வந்து தேய்ச்சி விட்டுக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த மீட் வந்து அதில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக. ஸோ இப்போ நல்லா அப்ளை பண்ணிட்டோம். ஸோ இப்போ நம்ம ஒரு சைடு காலை வச்சுருவோம், ஒரு சைடு ஜஸ்ட் பீஸை வச்சுருவோம். ஸோ இப்போ நம்ம அதை லாக் பண்ணிடுவோம். ஸோ சின்ன லாக் இருக்கும். இந்த லாக் அப்படி ஃபுல்லாக இழுத்து விட்டோம்னா நல்லா மீட் வந்து அமுங்க ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம வச்சிருக்க பட்டரை வந்து இதில் ஃபுல்லாக அப்படியே அப்ளை பண்ணிக்கலாம் மீட்டில் வந்து. ஸோ அப்படின்னா நல்லா வந்து அந்த பட்டர் எசன்ஸ் வந்து நல்லா இறங்கும். நல்ல ஒரு டேஸ்டி ஜூஸியான ஒரு சிக்கன் கிடைக்கும். ஸோ இதை திருப்பிக்கலாம். அப்படி நம்ம வாசத்தை பார்த்தீங்கன்னா ஆசமாக இருக்குங்க. அப்படியே ஒரு வாடை. நம்மளும் வந்து என்ன சொல்ல, ப்ராய்லரில் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கோம் தந்தூரிலாம். ஆனால் ஒரு கருங்கோழியில் பண்ணோமா ஒரு இன்ட்ரெஸ்ட்டாகவும் இருக்குது, ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்குது. ஸ்மெல்லே பார்த்தீங்கன்னா உனக்கு தெரியுது அந்த ஸ்மெல்லு செம்மையாக இருக்குது அந்த ஸ்மெல்லு.
ஸ்மெல்லு ம் எனக்கே தெரியுது ஸ்மெல். எஸ், இப்போவே சாப்பிட்றணும் போல் இருக்குன்னு.
அப்படியே இந்த பக்கமும் நம்ம வந்து பட்டர் நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ நல்லா அப்படி ஜம்முன்னு.
வே வேக ஆரம்பிச்சாச்சு.
ஸோ உங்களுக்கு தெரியுது, அங்கே பாருங்களேன், கொஞ்சம் ஜூம் ஆமாம் அப்படியே. ஸோ உங்களுக்கு தெரியுது அந்த கீறி விட்ட இடம்லாம் அப்படியே சூப்பராக வந்து அப்படியே படர்ந்து ஒரு மாதிரி இப்போல்லாம் அழகாக ஒரு லுக்கில்.
ஸோ இப்படி மாற்றி மாற்றி நம்ம வச்சுக்கிட்டே இருக்கோம் ஃப்ரீக்வெண்ட்டாக. அப்படின்னா மட்டும்தான் வந்து நல்லா ஃப்ரீக்வெண்ட்டாக நம்ம மாற்றி மாற்றி வச்சா மட்டும்தான் ரெண்டு பக்கமும் ஈவனாக வேகும். இல்லை அப்படின்னா எங்கேயாவது வந்து பார்த்தீங்கன்னா மீட்டு வந்து பச்சையாக இருக்கும், நம்ம சாப்பிட முடியாது.
யார் இது? சித்தப்பு, நீங்க எப்ப வந்தீங்க?
அது ஒன்றும் இல்லை ஓனர், உள்ள வரைக்கும் வாடை பயங்கரமாக வந்துச்சா, அதனால தான் டேஸ்ட் பார்க்கலான்னு வந்தேன். கொடுக்க விருப்பம்னா கொடுங்க, இல்லை நானே எடுத்துட்டு போகிறேன்.
ஓகே.
ஸோ இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம வேக வச்சுட்டு சாப்பிடும்போது உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து ரிவ்யூ சொல்கிறேன். ஓகேங்களா? Thank you. Okay, இப்போ நம்ம வந்து ஃபுல்லாக வந்து நல்லா விதமாக வேக வச்சாச்சு. ஸோ வந்தா இருக்கு பாருங்க, இது நம்ம karunkoli. டேஸ்ட் பண்ணி பார்த்துருமா எப்படி இருக்கு பாருங்க, பாருங்க ஜூஸியாக இருக்குது,
எப்படிமா இருக்கு?
செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. உண்மையில சொல்கிறேன், ரியலியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிராய்லர் சாப்பிட்றத விட அவ்வளோ ஒரு டேஸ்ட்டில் இருக்குது. ஸோ karunkoli இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் ட்ரை பண்ணுறேன். ஸோ நிறையா பேர் வந்து பிரியாணி போடுங்க அதான் நல்லா இருக்கும்ன்றாங்க. தந்தூரி வந்து வேற லெவலில் இருக்குது.
வேற லெவல்ல
எப்படிமா இருக்குது?
வேற லெவல்ல
சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்குது, வேற லெவலில் இருக்குங்க. பாருங்க என் குட்டி மாவை.
வேற லெவல்ல.
ஸோ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ வந்து நம்ம சேனலில் பார்க்குறதுக்கு, இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான சேனல்ஸ் பார்க்குறதுக்கு, நம்ம வீடியோ பார்க்குறதுக்கு ஷேர் பண்ணுங்கள்,
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பண்ணுங்க.
பாய்.